ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மீ.பொ.மாவுடைய வேல்யூ 432ன்னு கொடுத்துட்டாங்க. மீ.பொ.வாவுடைய வேல்யூ 36ன்னு கொடுத்துட்டு ஒரு எண் 108 எனில் மற்றொரு எண் என்ன சொல்லி கண்டுபிடிக்கும் போது அதுக்கான ஃபார்முலா அந்த முதல் எண் இன்ட்டு இரண்டாம் எண் ஈக்குவல் என்னதுன்னா மீ.பொ.வ இன்ட்டு மீ.பொ.ம. இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரு. இப்போ என்ன முதல் எண் என்னது 108 இன்ட்டு இரண்டாம் எண் மற்றொரு இருந்து கேட்டிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிக்க போறோம். இரண்டாம் எண் நம்ம கண்டுபிடிக்க போறோம். மீ.பொ.வ என்னது 36 இன்ட்டு மீ.பொ.ம என்னது 432. இப்போ நம்ம தேவை என்னன்னா இரண்டாம் எண், இந்த N2 தான் தேவை. இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போது இப்போ 36 இன்ட்டு 432. இப்போ என்னன்னா இந்த 108 எப்படி இருக்குன்னா பெருக்கலா இருக்கு, ஈக்குவலா கிராஸ் பண்ணும்போது வகுத்தலா சேஞ்ச் ஆயிரு பை 108. இப்போ நம்ம டிவைட் பண்ணும்போது என்னதுன்னா இப்போ நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணிக்கலாம். ஐ ரெண்டு 10, இங்க வந்து 4 2 8. இங்க என்னன்னா ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஓ ரெண்டு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று 16ல 8 2 16. மறுபடியும் என்னது நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது இங்க ஈ ரெண்டு நாலு ஒன்று 14, 14 ஏழு ரெண்டு 14. அடுத்து நெக்ஸ்ட் என்ன இங்க மூணால் டிவைட் ரெண்டால் டிவைட் பண்ணும்போது 9 2 18. அடுத்து என்ன நம்ம இங்க ஒன்பதால் ஸ்ட்ரெயிட்டால் டிவைட் பண்ணலாம். 3 9 27, இங்க ஓர் 9 9. இப்போ என்னதுன்னா நமக்கு N2ஓட வேல்யூ என்னதுன்னா ஒன்று இருக்கு. இப்போ என்னன்னா ஒன்றா 432 பை 3. இங்கே நம்ம மூணால் டிவைட் பண்ணும்போது ஓர் மூணு மூணு, இங்கே ஓர் மூணு மூணு, பேலன்ஸ் ஒன்று 13, 13ல நா மூணு 12, பேலன்ஸ் ஒன்று 12, நா மூணு 12. இப்போ இரண்டாம் எண் என்னதுன்னா 144. இப்போ இதோடைய மற்றொரு எண் என்னதுன்னா 144. ரெண்டாவது கொஸ்டின், இரு எண்கள் 3 மற்றும் 9, மீ.பொ.ம 9 எண்ணில் மீ.பொ.வ காண்க. இப்போ இரு எண்கள் கொடுத்துட்டு மீ.பொ.ம கொடுத்துட்டு மீ.பொ.வ கண்டுபிடிக்க சொல்றேன். அதுக்கான ஃபார்முலா முதல் எண் இன்ட்டு இரண்டாம் எண் ஈக்குவல் மீ.பொ.வ இன்ட்டு மீ.பொ.ம. இப்போ இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது இரு எண்களா முதல் எண் இரண்டாம் எண் இருக்கு. இப்போ முதல் எண் 3 இன்ட்டு இரண்டாம் எண் வந்து 9 ஈக்குவல் மீ போ வா. மீ.பொ.வ தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ மீ.பொ.வ அப்படி எழுதிக்கலாம், மீ போ வா இன்ட்டு மீ.பொ.ம என்னதுன்னா 9. இப்போ நமக்கு தேவை மீ.பொ.வ தான் தேவை. இப்போ மீ.பொ.வ இங்கே வச்சுட்டு நம்ம 9 ஈக்குவலுக்கு கிராஸ் பண்ணி இந்த சைடு கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன 3 இன்ட்டு 9, இந்த 9 பெருக்கலா இருக்கு, ஈக்குவலை கிராஸ் பண்ணும்போது டிவிஷன் ஆயிரும் பை 9 ஈக்குவல் என்னதுன்னா மீ போ வா. இப்போ நம்ம ஒன்பதால் டிவைட் பண்ணும்போது 9 9 கேன்சல் ஆயிரும், பேலன்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னா 3. 3 ஈக்குவல் என்னதுன்னா மீ போ வா. இப்போ மீ.பொ.வோட வேல்யூ என்னதுன்னா 3. இப்போ இதோட மீ.பொ என்னதுன்னா 3.